வரலாற்றிலேயே முதல் முறையா சென்னை மாநகராட்சி அவங்களோட முனிசிபல் பாண்ட்ஸை தேசிய பங்குச்சந்தையில லிஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுக்கு அவங்களுக்கு என்எஸ்சில நல்ல வரவேற்பும் கிடைச்சிருக்கு. முக்கியமா எவ்வளவு பிரைஸை வந்து இவங்க ஆஃபர் பண்ணிருக்காங்க, எவ்வளவு சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் நடந்திருக்கு, என்ன காரணத்தினால லிஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். சென்னை மாநகராட்சி அவங்களோட நிதி பத்திரங்களை தேசிய பங்குச்சந்தையில லிஸ்ட் பண்ணிருக்காங்க. இது தொடர்பா தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிற அதிகாரப்பூர்வமான செய்தி குறிப்புல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, சென்னை மாநகராட்சி இருநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நிதி பத்திரங்களை தேசிய பங்குச்சந்தையில லிஸ்ட் பண்ணிருக்காங்க. இவங்களோட பேஸ் ஆஃபரா நூறு கோடி ரூபாய் அவங்க பிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா இவங்க எதிர்பார்த்ததை விட நாலு புள்ளி ரெண்டு ஒன்னு சதவீதம் அதிகமாவே சப்ஸ்கிரிப்ஷன் நடந்திருக்கு. அதாவது நானூத்தி இருபத்தி ஓரு கோடி ரூபாய் வரைக்கும் இந்த முனிசிபல் பாண்ட்ஸ் மூலமா இவங்க தேசிய பங்கு சந்தையில திரட்டியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நகர்ப்புற உட்கட்டமைப்பு வளர்ச்சி திட்டங்களுக்காக தமிழ்நாடு அரசு பல்வேறு வகைகள்ல நிதி திரட்டிட்டு வராங்க. அதன் ஒரு பகுதியா தான் தேசிய பங்கு சந்தையில கிரேட்டர் சென்னை கார்பரேஷனோட முனிசிபல் பாண்ட்ஸை லிஸ்ட் பண்ணணும் அப்படின்னு முடிவு செய்யறாங்க. அந்த ப்ராசஸ் முடிவடைஞ்சு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று, அதாவது மே இருபத்தி ஆறாம் தேதி இந்த முனிசிபல் பாண்ட்ஸை தேசிய பங்குச்சந்தையில லிஸ்ட் பண்ற நிகழ்வை துவக்கி வச்சாங்க. தேசிய பங்குச்சந்தையில லிஸ்ட் ஆன இந்த பத்திரங்களுக்கு ஏழு புள்ளி ஒன்பது ஏழு சதவீதம் வட்டி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல லிஸ்ட் ஆன பாண்ட்ஸ்லயே இதுக்கு தான் ரொம்பவே குறைவான வட்டி விகிதம் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த ஏழு புள்ளி ஒன்பது ஏழு சதவீதம் அப்படிங்கிறது பத்து ஆண்டுகளுக்கான வட்டி விகிதம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பாண்ட்ஸுக்கு தான் மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நானூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் இதன் மூலமா நிதி திரட்டியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இது சென்னை மாநகராட்சியினுடைய ஒரு நிலையான நிதி மேலாண்மை எப்படி செயல்பட்டு இருக்கு, மக்கள் மத்தியில இவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறது தான் எதிரொலிக்குது. இப்போ இந்த நகர்ப்புற நிதி பத்திரங்கள் மூலமா திரட்டப்படுற இந்த தொகையை எதுக்காக பயன்படுத்த போறாங்க அப்படின்னு பார்க்கும்போது சென்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல ஏற்படக்கூடிய வெள்ளம் தான். இதை ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னா கொசஸ்தலை ஆறு பகுதியில ஒரு மழைநீர் வடிகால் கட்டப்படணும். அப்படி கட்டிட்டோம் அப்படின்னா குறிப்பா வட சென்னை பகுதிகளில் ஏற்படுற வெள்ளத்தை தடுக்க முடியும் அப்படின்னு அரசாங்கம் தொடர்ந்து நிறைய முன்னெடுப்புகள் எடுத்துட்டு வராங்க. இந்த திட்டத்துக்காக நிதி திரட்டும் பொருட்டு தான் சென்னையோட முனிசிபல் பாண்ட்ஸை என்எஸ்சில லிஸ்ட் பண்ணிருக்கதா சொல்றாங்க. இந்த திட்டம் வெற்றிகரமா நிறைவடைந்தது அப்படின்னா சென்னையினுடைய நீர் சேமிப்பு, நீர் தேக்கம் அப்படிங்கிறது இரட்டிப்பாகும் அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலமா பருவமழை காலங்கள்ல நீர் அதிகமா ஒரே இடத்துல தேங்குறதை தடுக்கிறதுக்கும் அதுவே கோடை காலத்துல நீர் பற்றாக்குறை ஏற்படுறதும் தடுக்க முடியும். இது ரெண்டுத்தையுமே பேலன்ஸ் பண்றதுக்கு இந்த வடிகால் ரொம்பவே உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்திய அரசினுடைய அம்ருத் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற திட்டத்தின் கீழே நகர்ப்புற நிதி வெளியீட்டு ஊக்கத்தொகையா இருபத்தி ஆறு கோடி ரூபாய் இவங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. இந்திய அரசாங்கம் இந்த அம்ருத் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற திட்டத்தின் கீழே அர்பன் டெவலப்மெண்ட்டுக்காக எந்தெந்த மாநில அரசுகள்லாம் இந்த மாதிரியான முன்னெடுப்புகளை எடுக்கிறாங்களோ அவங்கள ஊக்கப்படுத்துற விதமா இந்த தொகையை மானியமா கொடுத்துட்டு வராங்க. சோ அந்த ஒரு தொகை அப்படிங்கிறதும் இந்த திட்டத்துக்கு கிடைச்சிருக்கு. இந்த முனிசிபல் பாண்ட்ஸை தேசிய பங்கு சந்தையில லிஸ்ட் பண்ற இந்த விழாவை முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வச்சாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அது மட்டும் இல்லாம இந்த விழால சென்னை மேயரான பிரியா அவர்களும் அதுக்கப்புறம் அமைச்சர் கே என் நேரு, அமைச்சர் சேகர் பாபு உள்ளிட்டவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள், அரசு உயர் பதவியில இருக்கிறவங்க எல்லாருமே இந்த நிகழ்வுல கலந்துக்கிட்டாங்க.
வரலாற்றிலேயே முதல் முறையா சென்னை கார்ப்பரேஷன் அவங்களோட ஒரு முனிசிபல் பாண்ட்ஸை பங்குச்சந்தையில லிஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாராலையுமே ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.